Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் General Knowledge questions தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் சரக்கு மற்றும் சேவை வரி. கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் பொது அறிவு வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 50 பொது அறிவு கேள்விகள் இந்த வீடியோவில் இடம்பெற்றிருக்கு. நீங்கள் எத்தனை கேள்விக்கு சரியாக ஆன்சர் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் நகரம்? விடை சிவகாசி. சூரிய குடும்பத்தில் எத்தனை கோள்கள் உள்ளன? விடை 8. தமிழர்களின் வேதம் என்று அழைக்கப்படும் நூல்? விடை திருக்குறள். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? விடை பனை மரம். இயற்கை நிறங்காட்டி என அழைக்கப்படுவது? விடை மஞ்சள். மகாபாரத போர் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? விடை 18 நாட்கள். எந்த கோளானது சூரியனிலிருந்து நான்காவதாக அமைந்துள்ளது? விடை செவ்வாய். இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? விடை MS Swaminathan. WHO என்பதன் விரிவாக்கம்? விடை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி டேஸ். விடை சமஸ்கிருதம். தமிழக அரசின் ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கை? விடை 12. இந்தியாவின் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல் எது? விடை INS Vikrant. Dada Saheb Phalke விருது எந்த துறைக்கு வழங்கப்படுகிறது? விடை சினிமா. ஒலிம்பிக் போட்டிகள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறுகிறது?
விடை 4 ஆண்டுகள். ரசக்கலவை என்பது டேஸுடன் உலோகம் சேர்ந்த கலவையாகும். விடை பாதரசம். திருநெல்வேலி டேஸ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. விடை தாமிரபரணி. தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது? விடை ஓடம். புவி தனது அச்சில் எத்தனை டிகிரி சாய்வாக சூரியனை சுற்றி வருகிறது? விடை 23.5 டிகிரி. மாவட்டத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் பொதுவாக எந்த கிழமையில் நடைபெறும்? திங்கள் கிழமை. இந்தியாவின் ஏவுகணை மனிதன் என்று அழைக்கப்படுபவர்? விடை APJ Abdul Kalam. தாஜ்மஹாலை கட்டியவர் யார்? விடை ஷாஜகான். டி குகேஷ் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? விடை செஸ். இதயமானது ஒரு நிமிடத்திற்கு டேஸ் முறை துடிக்கிறது. விடை 72 to 75. புவியியல் வரைபடத்தில் நீல நிறம் எதை குறிக்கிறது? விடை நீர்நிலைகள். குடிமக்கள் காப்பியம் என போற்றப்படுவது? விடை சிலப்பதிகாரம். நீதிபதி திரு PR Gavai அவர்கள் இந்தியாவின் டேஸ் தலைமை நீதிபதி ஆவார். விடை 52வது. ஒரு வருடத்தில் எத்தனை வாரங்கள் உள்ளன? விடை 52. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாளில் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் கொண்டாடப்படுகிறது? விடை ஏப்ரல் 24. இந்தியாவில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? விடை 1972. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன?
விடை முத்தையா. கலைச்சொல் அறிக. ரிட்ஸ். விடை சட்ட ஆவணங்கள். ஆப்கானியர்களுக்கு எதிராக பாபர் மேற்கொண்ட இறுதிப் போர்? விடை காக்ரா போர். தெனாலிராமன் எந்த அரசரின் அரசவையில் இருந்தார்? விடை கிருஷ்ணதேவராயர். தமிழ்தாய் வாழ்த்து பாடலை எழுதியவர் யார்? விடை மனோன்மணியம் பெ. சுந்தரனார். திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் எங்கு திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது? விடை வேலூர். இந்திய தேசிய கொடியில் உள்ள ஆரங்களின் எண்ணிக்கை? விடை 24. மனித இதயம் எத்தனை அறைகளை கொண்டுள்ளது? விடை 4. இருபொருள் தருக. உரம். விடை வலிமை, எரு. 2025ஆம் ஆண்டு இந்தியா எத்தனையாவது சுதந்திர தினத்தை கொண்டாடியது? விடை 79வது. அமெரிக்காவை கண்டறிந்தவர் யார்? விடை கொலம்பஸ். முட்டையிட்டு பால் கொடுக்கும் விலங்கு எது? விடை பிளாட்டிபஸ். ஒரு குவிண்டால் என்பது எத்தனை கிலோ? விடை 100 கிலோ. திருவருட்பா என்பது டேஸ் எழுதிய பாடல்களின் தொகுப்பு. விடை ராமலிங்க அடிகள். யாழம் இச்சொல்லுடன் பொருந்தாத சொல் டேஸ். விடை மலை. கைலாசா மலை எந்த நாட்டில் அமைந்துள்ளது?
விடை சீனா. புவிக்கு எத்தனை துணைக்கோள்கள் உள்ளன? விடை 1. நெல்லிக்காயில் என்ன வைட்டமின் சத்து உள்ளது? விடை வைட்டமின் சி. காலை உணவு திட்டம் கொண்டு வந்தவர் யார்? விடை மு.க. ஸ்டாலின். என்பு இச்சொல்லிற்கு பொருத்தமான சொல் டேஸ். விடை எலும்பு. பொதுவாக மனிதரில் கர்ப்பகாலம் டேஸ் நாள்களாகும். விடை 280 நாள்கள். நண்பர்களுக்கான கேள்வி: தற்போது இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.